இப்போ பார்த்தோன்னா வெண்ணிலா வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. என்னாச்சு ஏதாச்சும் ரொம்ப பயத்தில் இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா காவேரி வந்து சரியாயிருமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கடைசியில் பார்த்தா நம்ம வெண்ணிலா இறந்துறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா போலீஸ் என்ன செய்கிறாங்கன்னா இங்கே தேடி வராங்க. இந்த விஜய் வந்து இந்த விஷயம் வந்து விஜய்க்கு தெரியுது. உடனே தலைமறைவாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே சொல்கிறாங்க. வேறு இடத்துல ஒளிஞ்சிருக்காங்க. உடனே போலீஸ் வந்து என்ன செய்றாங்கன்னா இங்கே காவேரி வீட்டுக்கு வராங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு. அவங்க அம்மாட்ட கேட்குறாங்க. இல்லைன்னு சொல்லுமே எல்லா இடத்தையும் தேடுறாங்க. என்னம்மா உன் மருமையனை வச்சு ஒளிச்சு வச்சிருக்கியா அப்படின்மே. இல்லை இல்லை நாங்கள் அவ்வளோவா பேசுகிறதே இல்லைன்னு. நேற்று ரெண்டு பேர் தான் போலீஸ் ஸ்டேஷன் வந்து ஒன்றா போனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அவங்க அம்மா ஷாக் ஆகிறாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா தான் பேசியிருக்காங்களோ அப்படின்ட்டு இங்கே இல்லைன்றாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா காவேரி அம்மா வந்து அப்படியே கத்தி பேசுகிறாங்க. இதுக்கு தான் தலைப்பாடாக நான் அடிச்சுக்கிட்டேன், கேட்குறது கேட்டிங்களா யாராச்சும்? இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் இந்த பிரச்சனை, அதுக்கு தான் டைவர்ஸ் பண்ணிடலாம்னு சொன்னால் கேட்க மாட்றாங்களே அப்படின்றாங்க. அதுக்கடுத்து காவேரி வந்து ரொம்ப புலம்பிட்டே இருக்காங்க. இந்த டயத்தில் பார்த்தோம்னா நிவின் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டயத்தில் நீங்கள் வந்து டென்ஷன் ஆகக்கூடாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு யமுனா வழக்கம் போல் அப்படியே தப்பாக நினைக்கிறாங்க. நம்ம வீடியோக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.